விசிக தலைவர் திருமாவளவன் இரட்டை வேடம் போடுவது தெளிவாக தெரிவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவின் போது விசிக தலைவர் திருமாவளவனின் மனசாட்சி இங்கேதான் இருக்கிறது என கட்சியின் பொதுச் செயலாளரே கூறியிருப்பதாக பதிவிட்டுள்ளார். இதன் மூலம் தவெக தலைவர் விஜய்யிடம் ஒரு வேடமும் மன்னர் ஆட்சி நடத்தும் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் ஒரு வேடமும் போடுவது தெளிவாக தெரிவதாக குறிப்பிட்டுள்ளார். திமுகவிற்கு எதிராக ஒரு வேடமும் ஆதரவாக ஒரு வேடமும் போடுவதுதான் நேர்மையா என கேள்வி எழுப்பியுள்ள தமிழிசை சவுந்தரராஜன், நேரத்திற்கு ஏற்றபடி முடிவு செய்து கொள்ளலாம் என்ற முடிவில் திருமாவளவன் இருப்பதாக விமர்சித்துள்ளார்.